ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம karaikudi யில் இருக்கக்கூடிய Sri karpaga vinayagar Handloomsல் நிறைய விதமான pure cotton saree collection தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால நீங்கள் எங்கே இருந்தாலும் சிங்கிள் saree கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொரியர் எல்லாமே அவங்க வந்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஓன் தறி வச்சு நமக்கு நிறைய விதமான saree வந்து நெய்து தர்றதுனால எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் நமக்கு ரொம்பவே அழகழகான இப்போ ட்ரெண்டிங்க்கு தகுந்த மாதிரியான pure cotton saree வந்து இங்கே வச்சுருக்காங்க. எல்லாமே ஹேண்ட்லூம் saree தான். வரக்கூடிய சம்மருக்கு, அதாவது வந்துடுச்சு சம்மருக்கு வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய விதமான cotton saree எல்லா பட்ஜெட் ரேஞ்சிலையுமே வச்சுருக்காங்க. ஸோ ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோஸ் வந்து போட்டுட்டோம். இது வந்து பார்ட் 2 வீடியோ தான். அதில் காட்டாத saree தான் இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல நல்ல saree எல்லாமே பார்க்கலாம். இங்கே வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு 350 ரேஞ்சிலேருந்தே வச்சுருக்காங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் வந்து 350லேருந்து 800 வரைக்கும் நம்ம போட்டுட்டோம். இந்த வீடியோவில் ஒரு 800 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி நம்ம பார்த்துடலாம். ஸோ சில சாரியில் வந்து வித் ப்ளவுஸோடு இருக்கும். ஒரு 900 ரூபாய்க்கு மேலே நீங்கள் saree எடுத்தீங்க அப்படின்னா வித் ப்ளவுஸோட வந்து கொடுக்குறாங்க. நார்மலாக எப்போவுமே cotton saree எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ப்ளெயினாக வரக்கூடியதுக்கு எல்லாமே நமக்கு வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். ஸோ இங்கே வந்து பியூர் காட்டன் மட்டும் இல்லாமல் ஹேண்ட்லூம் கைத்தறி அப்படிங்கும்போது நமக்கு வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் நிறைய விதமான saree வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே 950 ப்ரைஸில் வருது. Saree ஃபுல்லாகவே அழகான குட்டி குட்டியான புட்டாஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டர் ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கில் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். அந்த த்ரெட்டுமே நமக்கு கொலுசில் இல்லைனா வந்து உங்களுக்கு காலில் இருக்கக்கூடிய வெடிப்புலலாம் மாட்டாமல் நல்லா வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த saree வந்து உங்களுக்கு அந்த கங்கா ஜமுனா பார்டர் வரும் இல்லையா, அந்த saree பாருங்கள் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ரெண்டு பக்கமுமே வந்து உங்களுக்கு வேறு கலர்ஸில் இருக்கிறதுனால நீங்கள் அழகாக வந்து வேர் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து உங்களுக்கு ரிச்சான லுக்கு கொடுக்கும். எப்போவுமே வந்து cotton saree பொறுத்த வரைக்கும் அழகாக வந்து நம்ம வேர் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப நீட்டான லுக் வந்து கொடுக்கும். ஆஃபீஸ் மட்டும் இல்லாமல் நமக்கு காலேஜுக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா தாராளமாக வேர் பண்ணிட்டு போகலாம். இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய saree எல்லாமே இந்த ஏஜ் குரூப்பு தான் கட்டணும் அப்படிங்கிறதையும் தாண்டி எல்லா ஏஜ் குரூப்பும் கட்டுற மாதிரி இப்போ புது புது கலெக்ஷன் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்களே வந்து நெய்கிறதுனால நமக்கு ரேட்டுமே வந்து உங்களுக்கு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ரீசனபிளாக தான் அவங்க வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி saree எல்லாமே டெம்பிள் பார்டரில் வந்து உங்களுக்கு டிசைன் வரும். ஸோ அந்த மாதிரி சாரியுமே வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. இதுவுமே 950 ப்ரைஸ் தான். சுங்கெல்லாம் போட்டு அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்லைன் மூலமாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட அவங்க வந்து கொரியர் பண்ணுறாங்க.
மெயினாக வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், சாரீ பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து cotton saree வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பல்காக வாங்கும்போது அதுலேயுமே வந்து அவங்க ரேட்டு வந்து கம்மி பண்ணுவாங்க. ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே நான் கொடுக்குற நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில் வந்து அவங்க சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி சாரியுமே ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாமே லைட் வெயிட்டாகவும் இருக்கும், நம்ம வந்து கட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து 950ல் வருது. உங்களுக்கு செல்ஃப் டிசைன் வரா மாதிரியும் கொடுத்துருக்காங்க, புட்டாஸ் வரா மாதிரி இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே செல்ஃப் எம்போஸ்டு வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. சிலதில் வந்து செலக்டிவாக வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வரா மாதிரி வந்து உங்களுக்கு சில சாரீ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்ல சாரீ வந்து நான் வந்து பிரித்து காமிச்சிருக்கேன், நீங்கள் அதுவுமே பாருங்கள். இது எல்லாமே பாலும் பழமும் அந்த செக்கு டிசைனில் வரக்கூடியதான். ஏன்னா சாரீ ஃபுல்லாகவே ஒரே டிசைனாக இருக்கும்போது நீங்கள் மேலே பார்த்தாலே அது தெரியும். செலக்டிவாக வந்து டபுள் டிசைன் வரா மாதிரி இருந்தது அப்படின்னா நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். இங்கே cotton saree மட்டும் இல்லாமல் பியூர் சில்க் காட்டன் சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப வந்து உங்களுக்கு நல்லா இருந்தது. ஸோ அந்த சாரியுமே நான் வந்து வீடியோஸ் வந்து எடுத்திருக்கேன். அதுவுமே வந்து அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக்கில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இதுவுமே வந்து டார்க் மெரூனில் அழகான மாங்காயில் வந்து உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த சாரீ எல்லாம் வந்து உங்களுக்கு கிராண்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருந்தது. சம்மருக்கு வந்து இது வந்து நார்மலாக டெய்லி யூசேஜெல்லாம் பண்ண முடியாது, ரொம்ப நல்லா ரிச்சாகவே இருந்தது இந்த சாரீ. முந்தானை பகுதி ஃபுல்லாகவே நல்லா கிராண்டாக த்ரெட் ஒர்க்கில் வந்து கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு புட்டாஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். டபுள் சைடு வந்து உங்களுக்கு பார்டர் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோ எடுக்கும்போது கூட நம்ம ரசித்து தான் எடுத்தோம். ஆனால் வீடியோஸ் வந்து வீட்டில் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த சாரீ வாங்கியிருக்கலாமோ அந்த சாரீ வாங்கியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு யோசித்தேன். ஆனால் நமக்கு டைம் ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால வீடியோ மட்டும் நான் வந்து நிறைய எடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து கவனமாக இருந்தேன். ஸோ வீடியோஸ் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கலர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா கலர் காம்பினேஷனுமே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து karaikudi யாக இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் வந்து தூரமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். இதுவுமே பாருங்களேன், நம்ம ஃபஸ்ட் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி தான் உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கில் வந்து பார்டர் முந்தானை பகுதியெல்லாம் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும் இதெல்லாம் வேர் பண்ணினீங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் இதெல்லாம் வேர் பண்ணணும் அப்படின்னா. ஸோ சம்மருக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து கிராண்டாக கட்டாமல் இந்த மாதிரி சாரியெல்லாம் கட்டணும் அப்படின்னா நேர்த்தியாகவும் இருக்கும். இது எல்லாமே நல்ல டெம்பிள் பார்டரில் கொடுத்துருக்காங்க. சிலது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ளெயினாக கூட சில டிசைன் இருக்கும், சிலது வந்து புட்டாஸ் இருக்குது. இது எல்லாமே 1200 ரேஞ்சில் வருது. கொஞ்சம் டிசைன் வந்து ஓவரால் வந்து செல்ஃப் டிசைன் இல்லாமல் நமக்கு ஃபுல்லாக அழகாக வந்து த்ரெட் ஒர்க், அதுக்கப்புறம் டபுள் கலர் அந்த மாதிரி இருக்கும். ஸோ 1200க்கு அந்த மாதிரி கொடுக்குறாங்க. இந்த கடை வந்து எப்போவுமே பிஸியாக இருக்கும். அவங்க வந்து பக்கத்தில் வந்து அந்த த்ரெட்டெல்லாம் போட்டு நெய்துட்டே இருப்பாங்க. இந்த பக்கம் வந்து அவங்களுக்கு புது கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும்.
இது எல்லாமே ஃபேன்சியாக வரக்கூடிய cotton saree. நம்ம பழைய டிசைன் இல்லாமல் நமக்கு ஃபேன்சியாகவும் நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா, அதுக்கு தகுந்தாப்புலையுமே அந்த வச்சுருக்காங்க. ஸோ அந்த கலெக்ஷனுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ப்ளூ கலர் வந்து வரும் பாருங்களேன், இது ரொம்ப நல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது எனக்கு. இது எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி வேறு ஒரு பெரிய ஷாப்பில் நம்ம இந்த சாரீ வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடையாது, கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. நல்லா இருக்குது பாருங்கள் சாரீ. நீங்கள் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் வந்து உத்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்டன் சாரின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து சில்க் மிக்ஸ்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த கோரா காட்டன், கோட்டா காட்டன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரும். ஆனால் அப்படி கிடையாது. இது வந்து பியூர் காட்டன் தான். ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும், லைட் வெயிட்டாக தான் இருக்கும். இதில் வேறு வேறு கலர்ஸ் கூட இருக்குது, வேறு வேறு டிசைன்ஸுமே வச்சுருக்காங்க. நம்ம பார்த்த எல்லா சாரியுமே உங்களுக்கு என்ன கலர் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. எத்தனை பீஸ் வேணும் அப்படின்னாலும் அவங்க வந்து கொடுக்குறாங்க. அந்த குரூப் சாரீ எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஒரே மாதிரி சாரீ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ குரூப் சாரியுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பிளாக் கூட ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க பாருங்கள். 1500 ரேஞ்சில் வருது. ரொம்ப நல்லா இருந்தது இந்த பிளாக் கூட. இதெல்லாம் நம்ம வந்து டிசைன் அதிகமாக இருக்கிறதுனால பிளெயின் ப்ளவுஸ் போட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த இக்கட்டு அந்த போச்சம்பள்ளி பேட்டர்னில் வரக்கூடிய ப்ளவுஸ் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சேம் பேட்டர்னில் வேறு ஒரு கலர் பார்த்துடலாம். 2000 ரேஞ்சில் வருது. நீங்கள் வந்து ரேட்டு அதிகமாக அதிகமாக அந்த சாஃப்ட்னஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். டிஃப்ரெண்ட் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். ரொம்ப கம்மியாக வாங்கினோன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் cotton saree. கொஞ்சம் அதிகமான விலை கொடுத்து போக போக அந்த நூலோட எண்ணிக்கை, அதை கவுண்டிங் வந்து சொல்கிறாங்க, அவங்க நம்பர் சொல்கிறாங்க. ஸோ வந்து உங்களுக்கு அதில் வந்து சாஃப்டாக இருக்கும் சாரீ. ஸோ நான் வந்து டிசைனர் சாரீலாம் அதிகமாக கட்டாதனால இந்த மாதிரி cotton saree ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நம்ம சேனலில் எப்போவுமே cotton saree எந்த கடைக்கு போனாலும் அதுக்கு வந்து நான் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துகிட்டே இருப்பேன். இதுவுமே நல்லாயிருக்கு பாருங்கள். இக்கட் பிரிண்டில் வருது. 2300 ரேஞ்சில் வருது. டபுள் கலர் வருது, சிங்கிள் கலர்லேயும் வச்சுருக்காங்க. நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அந்த மடிப்பில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரஃப்பாக இருந்தது அப்படின்னா அது நல்லா கண்டிப்பாக நமக்கு தெரியும். இதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் தான். நீங்கள் எந்த டைம் போனாலும் இது இருக்கும். எப்போவுமே நியூ கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பிளாக்ல வந்து பேரட் க்ரீன் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. ஸோ இது ஆரஞ்சு வித் ப்ளூ, அதுக்கப்புறம் க்ரீன் எல்லாமே இருக்குது அந்த சாரியில்.
உங்களுக்கு சிங்கிள் கலரும் கிடைக்கிது, இந்த மாதிரி டபுள் கலரும் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு சிங்கிள் சாரியில் டபுள் கலர் வரா மாதிரியும் இருக்கும். ஸோ இது எல்லாமே சேம் பேட்டர்னில் வருது. உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே கிடைக்கும். இது 1500 வருது. நம்ம அந்த பார்த்த போச்சம்பள்ளிக்கும் இதுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த இக்கட் பிரிண்டில் வரக்கூடியது இது வந்து செம்மியாக ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு செல்ஃபாக இருக்கும், ஒரே டிசைன் வருது. ஸோ அதனால் 1500 வருது. பார்டருமே வந்து உங்களுக்கு பெருசாக இல்லை பாருங்கள். ஸோ நார்மலாக வந்து பிளெயினாக தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு எத்தனை கலர் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. எல்லா கலர்ஸுமே வச்சுருக்காங்க. எத்தனை பீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த மடிசார் கட்டுறதுக்கெல்லாம் வாங்குவாங்க இல்லையா, அந்த சாரியுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. அட்ரஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது இந்த சாரீ. சில்க் சாரீ மாதிரி தான் இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் இதுவுமே பியூர் காட்டன் தான். நல்லா வந்து லாங் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ட்ரெடிஷ்னல் டிசைன் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 1600 ரேஞ்சில் வருது. ஃபுல்லாகவே குட்டி குட்டி செக்குடு டிசைனில் வருது. எல்லாமே வந்து karaikudi செட்டிநாடு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். இதுவுமே நல்லா இருந்தது சாரீ பாருங்கள். சில்க் சாரீ மாதிரியே இருந்தது. 1700 வருது. ஒரு சில்க் சாரியில் வரக்கூடிய டிசைனே வந்து கொடுத்துருக்காங்க. பட்டு புடவை மாதிரியே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எந்த டிசைனில் எந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அவங்க கஸ்டமைஸுமே பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க தானே தறி வச்சுருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஃபோட்டோஸ் எல்லாம் இமேஜ் அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க அதுவுமே சென்ட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு பிடித்தமான டிசைன் வந்து உங்களுக்கு பிடித்தமான புடவையாக அவங்க வந்து நெய்து தராங்க. எல்லாமே சுங்கெல்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ரேட்டு வந்து 2000 வருது. அதில் பார்டர் வேறு வேறு வருது. உங்களுக்கு சென்டரில் வரக்கூடிய புட்டாஸுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறாங்க. செக்குடு டிசைனில் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த க்ரீன் பாருங்களேன், இந்த பக்கம் அப்படியே வந்து 850 வந்துடுச்சு. ஸோ சில சாரீ வந்து கம்மி ரேஞ்சிலையும் காமிச்சிருக்கோம். இங்கே வந்து சுற்றி இருக்கிற இடத்துலையுமே இந்த மாதிரி cotton saree கடை வந்து நிறைய வச்சுருக்காங்க, நிறைய இருந்தது. ஸோ நமக்கு தெரிஞ்ச கடை இது மட்டும் அப்படிங்கிறதுனால இதில் தான் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கடை வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து RMR அப்படிங்கிற பெரிய ஷாப் ஒன்று இருக்குது. ஸோ அது பக்கத்தில் இருக்கக்கூடிய சில்வர் ஷாப் கூட நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் கொடுக்க நீங்கள் வேணும்னா பாருங்கள். இது வந்து 1300 ரேஞ்சில் வருது. ஸோ மடிசார்லாம் கட்டுறதுக்கு அதுக்கு தகுந்தாப்புலேயே வந்து உங்களுக்கு கலெக்ஷன் வச்சுருக்காங்க. 9 கஜம் சாரீ சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்னுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. இது வந்து போச்சம்பள்ளியில் வந்து பார்டர் வரா மாதிரி இருக்கும். மேலே வந்து உங்களுக்கு செக்குடு டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே புது கலெக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து வேறு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா இந்த மாதிரி சாரீ? ரேட்டெல்லாம் வந்து உங்களுக்கு ஓகேவா? அதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஒரு சாரீ வந்து பிரித்து பார்த்துலாம். இதுவுமே நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, த்ரெட் ஒர்க்கில் வந்து டிசைன் கொடுத்துருந்தாங்க முந்தானை பகுதியில். அது கிராண்டாக இருந்தது. இது சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி முந்தானை பகுதி வரக்கூடியது நல்லா வந்து ஷைனிங்காகவே இருக்குது பாருங்கள். இதுவுமே பியூர் காட்டன் தான். எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப கம்மியாக தான் காமிச்சிருந்தேன். எல்லா ரேஞ்சிலையுமே ஒரு 4 சாரீ தான் காமிக்க சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து உங்களுக்கு அவங்கக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்லாம் காட்டணும் அப்படின்னா 5 வீடியோ பத்தாது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கலெக்ஷன் இருக்குது. ஆனால் டிசைன் எல்லாமே நான் ஓரளவு காமிச்சிட்டேன். அங்கே இருக்கக்கூடியது உங்களுக்கு கலர்ஸ் வேறு வேறு இருக்கும், காம்பினேஷன் வேறு வேறு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அன்னம் டிசைனில் இருந்தது பாருங்கள். பார்டர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, கிராண்டாக இருக்கும். எல்லா கலருமே நம்ம பார்த்துட்டோம் ஓரளவுக்கு. இதெல்லாம் ரொம்ப ஷைனிங்காக இருந்தது. நான் வந்து காட்டனா காட்டனான்னு கேட்டுகிட்டே இருந்தேன் திரும்ப திரும்ப. ஸோ அடுத்ததாக வந்துடுச்சு நம்ம வனசிங்காரம். எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ வனசிங்காரம் தான் நினைக்கிறேன். 2100 வருது. இதில் வந்து பியூர் காட்டனில் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் வனசிங்காரம் வந்து. சிலது வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டபுள் கலரில் வந்து நான் பார்த்துருக்கேன். இது வந்து சிங்கிள் கலர் தான். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். முந்தானை பகுதி உங்கள் ஒரு சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னா சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த கான்செப்ட் இருக்கிறதுனால முந்தானை பகுதி சிம்பிளாக இருக்கும். இதில் எல்லா கலர்ஸுமே வந்து வச்சுருக்காங்க. நம்ம ஒரு 3 கலர் தான் காமிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஸோ அடுத்தடுத்துமே இந்த சம்மருக்கு நிறைய விதமான cotton saree நான் உங்களுக்கு கலெக்ஷன் கொடுத்துட்டே இருக்கிறேன் வேறு வேறு கடையில். நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ரொம்ப நல்லா வந்து பட்டு புடவைக்கு மாதிரியே வந்து உங்களுக்கு சுங்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கெல்லாமே சிலதுக்கு வந்து உங்களுக்கு ப்ளெயினாக வரா மாதிரி ப்ளவுஸ் இருக்கும் அட்டாச்சாக, சிலதுக்கு வந்து கிடைக்காது. இது வந்து 1900 வருது. சில்க் சாரியுமே இங்கே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தனி வீடியோவாக அது வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இது பாருங்களேன், லைட் உங்களுக்கு ஆரஞ்சில் வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. சர்க்கிளில் வந்து கோல்டு சரி வரா மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து வெட்டிங்க்கே வேர் பண்ணிட்டு போகலாம். ஒரு பட்டு சாரிக்கு உண்டான லுக் வந்து இருக்குது பாருங்கள். செட்டிநாடு ஸ்பெஷல் அப்படிங்கிறதுனால நிறைய விதமான கட்டம் போட்ட சாரீ வந்து இருக்கும். 2100 வருது. சேம் இதே டிசைனில் வேறு கலர்ஸுமே வந்து உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து நல்ல பிரைட்டான கலர். லாஸ்ட் இயர் கூட நான் வந்து karaikudi போயிருக்கும்போது சேம் ஷாப்பில் வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டேன் cotton saree. நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அப்போவே எனக்கு தெரியும் இங்கே வந்து நல்ல நல்ல கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரேட்டுமே ரீசனபிளாக இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால மறுபடியும் நான் போய் எடுத்துகிட்டு வந்தேன் இந்த வீடியோ. ரேட்டுமே நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், ரீசனபிள் ப்ரைஸ் தானா அப்படிங்கிற மாதிரி. இதுவுமே 2100 வருது. நல்லா வந்து நமக்கு ட்ரெடிஷ்னல் டிசைன் எல்லாமே வந்து காட்டனில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்களேன். அவங்களே நெய்கிறதுனால கலர் எல்லாமே அவங்களே காம்பினேஷன் போடுறாங்க. ஸோ ஓனாக வந்து அவங்க சில விஷயத்தையும் யோசிக்கிறாங்க. இதுவுமே நல்லா இருந்தது. முந்தானை பகுதி பாருங்களேன், பட்டு புடவையில் வரக்கூடிய ஜரியே கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து டபுள் சைடுமே பார்டர் இருக்கிறதுனால நல்லா கிராண்டாக இருக்கும். நல்லா ஸ்கை ப்ளூவில் டார்க் மெரூன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ப்ளவுஸே நம்ம ப்ளெயினாக போட்டோம் அப்படின்னாலே ரொம்ப நல்லா இருக்கும் டார்க் மெரூனில். சாரியோட ஃபுல் வியூ பாருங்களேன், சூப்பராக இருந்தது. ஸோ அங்கே இருக்கிறவங்களும் நல்லா பொறுமையாக நமக்கு பிரித்து காமிச்சாங்க. எந்த சாரியுமே 2000 தாண்டலை, நம்ம 2100 வரைக்கும் தான் காமிச்சிருக்கோம். அதுலேயே நல்ல கிராண்டான சாரீ எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம்.
ஸோ இதுவுமே நல்லா இருந்தது. 2000ல் தான் நமக்கு வந்து பிங்க்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நல்ல ஓல்டு ட்ரெடிஷ்னல் டிசைன் தான். பொடி பொடி கட்டமாக இருக்கும், குட்டி குட்டியாக, ஆனால் அழகாக இருக்கும். இது 1850 ருபீஸில் வருது. 1850 ரூபாய் ரேஞ்சில் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்சம் மொட மொடன்னு இருந்தது. செட்டிநாடு சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லைன் மட்டும்தான் வரா மாதிரி கொடுக்குறாங்க. பார்டர் வந்து ரொம்ப கிராண்டாலாம் இருக்காது முந்தானை பகுதியில். அதில் வரக்கூடிய கலர்ஸுமே அப்படியே பார்த்துருங்க. எல்லா கலர் காம்பினேஷனும் வச்சுருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு பீகாக் டிசைன் வருது, மயில் டிசைன், சாரி மயிலும் பீகாக்கும் ஒன்று தான். அன்னம் டிசைன் வரா மாதிரி, தாமரைப்பூ, சலது, ஃப்ளவர் டிசைன் வரா மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. திலகம் டிசைன் வருது. சிம்பிளாக இருக்கும், ஆனால் நேர்த்தியாக இருக்கும் எப்பவுமே இந்த மாதிரி cotton saree எல்லாமே. ஸோ நம்ம சேனல் பார்த்துட்டு யாராவது saree வாங்குனீங்களா அப்படிங்கிறத கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து 850ல் வரக்கூடிய இந்த லெனின் saree சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஸோ அதுவுமே வந்து வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது இந்த கலர் புடவை. ஸோ அதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி கலெக்ஷனுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த கலம்காரி, போச்சம்பள்ளி, இக்கட்டு, பாந்தினி டிசைன், பத்திக்கு எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக கூட போய் பார்த்து வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்ததாக நம்ம வந்து ரொம்பவே சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.